வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
அனிமேஷன் துறைக்கு புதிய கொள்கை, அமைச்சர் தியாகராஜன் தகவல். தமிழ்நாட்டில் அனிமேஷன் மற்றும் விஷுவல் எஃபெக்ட்ஸ் துறைகளில் புதிய கொள்கை விரைவில் அமல்படுத்தப்படும் என அமைச்சர் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். இந்த புதிய கொள்கை மூலம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்றும், டிஜிட்டல் கலைத்துறையில் உலக தரத்துக்கு ஏற்ப பயிற்சி மற்றும் முதலீடு ஊக்குவிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் சென்னை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட நகரங்களில் அனிமேஷன் தொழில்நுட்ப பூங்காக்கள் உருவாக்கப்படும் திட்டமும் முன்வைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் தமிழ்நாடு தென்னிந்தியாவின் டிஜிட்டல் மீடியா மையமாக உருவெடுக்கும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். அரசு பள்ளி மாணவர்களுக்கான NEET பயிற்சி மேலும் ஆறு வட்டாரங்களுக்கு விரிவாக்கம். தமிழக அரசு அரசு பள்ளி மாணவர்களுக்கு உயர்கல்வி வாய்ப்புகளை அதிகரிக்கும் நோக்கில் NEET தேர்வுக்கான இலவச பயிற்சி திட்டத்தை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. இதன் கீழ் தற்போதைய வட்டாரங்களுக்கு கூடுதலாக மேலும் ஆறு புதிய வட்டாரங்கள் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளதாவது, புதிய வட்டாரங்களில் ஆசிரியர்கள், நிபுணர்கள் மற்றும் வழிகாட்டி குழுவினர் இணைத்து பயிற்சி வழங்குவார்கள் என தெரிவித்துள்ளது. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களின் விவரங்களை திருத்தம் செய்ய அவகாசம் நீட்டிப்பு. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களின் விவரங்களை திருத்தம் செய்ய வழங்கப்பட்டிருந்த அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 19ஆம் தேதியுடன் அவகாசம் நிறைவடைந்த நிலையில் தற்போது நவம்பர் 27ஆம் தேதி வரை நீட்டித்து பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. ரயில்வேயில் 1785 Apprentice பணியிடங்கள், விண்ணப்பங்கள் வரவேற்பு. ரயில்வேயில் காலியாக உள்ள 1785 Apprentice பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. 15 வயது முதல் 24 வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த ஓராண்டு பயிற்சி பணிக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு www.rrb.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். குரூப் 1, குரூப் 1A முதன்மை தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வெளியீடு. குரூப் 1, குரூப் 1A தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளன. தேர்வர்கள் www.tnpsc.com என்ற இணையதளத்தில் ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.